பிரான்சில் இந்த ஆண்டு பருவகால காய்ச்சல் தீவிரமாக அதிகரித்து வருவதாக சுகாதார பிரிவினர் தெரிவித்துள்ளனர். நாடு முழுவதும் அவசர சிகிச்சை பிரிவுகளுக்கு காய்ச்சல் அறிகுறிகளுடன் வருபவர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளதால் சுகாதார அதிகாரிகள் விழிப்புடன் இருக்குமாறு வலியுறுத்துகின்றனர். பொது சுகாதார பிரான்சின் சமீபத்திய அறிக்கைக்கமைய ஒரே வாரத்தில் காய்ச்சல் போன்ற அறிகுறிகளுடன் அவசர சிகிச்சை பிரிவு வருகைகள் சராசரியாக நூற்று பதினோரு சதவீதம் வரை அதிகரித்துள்ளன. தடுப்பூசி வழங்கும் பிரசாரம் ஆரம்பிக்கும் நிலையில் இந்த அதிகரிப்பு நிலைமை அதிகாரிகளை கவலையடைய செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாதிக்கப்படக்கூடிய குழுக்களான முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் நாட்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் உடனடியாக தடுப்பூசி செலுத்திக் கொள்ளுமாறு ஊக்குவிக்கப்பட்டுள்ளனர். பொது சுகாதார பிரான்சின் தகவலுக்கு அமைய இந்த வைரஸ் செயல்பாடு ஏற்கனவே அதிகளவிலான தீவிரத்தை எட்டியுள்ளது. ஓத்மான் மாவட்டத்தில் அவசர சிகிச்சை பிரிவுக்கு காய்ச்சலுக்காக வரும் நோயாளிகளின் விகிதம் அதிகமாக உள்ளது. காய்ச்சலின் முக்கிய அறிகுறிகளாக கடுமையான காய்ச்சல், குளிர், உடல்வலி, தீவிர சோர்வு மற்றும் வறட்டு இருமல் ஆகியவை அடங்கும். காய்ச்சல் தீவிரம் சுகாதார பிரிவு மீதான அழுத்தத்தை அதிகரிப்பதை குறிக்கிறது. வைரஸ் பரவுவதை கட்டுப்படுத்த தடுப்பூசி மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளே மிக முக்கியமானவை என சுகாதாரத்துறை நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.